ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா, இனிமே எல்லாமே சாமி வந்துருமே.
I see you.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இன்னைக்கு சரியான வெறியில இருக்கிற ஓட ஓட வெட்டுவேன். ஓட ஓட வெட்டுறது பாத்துக்கிறியா? இன்னைக்கு பாக்க போற.
கைஸ், இந்த கிழவை பின்னாடியே துரத்திட்டு வரா கைஸ். என்ன பண்ணுறதே தெரியல கைஸ். ஐயோ சை டே கிழட்டு பயலே, இங்கே தான்டா வெப்பன் இருக்கு, இருடா வரடா. ஓகே ஓகே, செத்து தொலடா எரும மாடு, மொட்டை தலையா வலிய விட்றா. ஓ
என்ன பரமசிவம்?
ஏங்க, இந்த கிழவன் அடிச்சா அந்த கிழவிக்கு எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா? கிழட்டு பயவுள்ள. ஹே ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the new video. தாடி அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன் இல்லை? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கம்மி பண்ணிடுறேன். ஸோ இன்னைக்கு என்ன கேம் ட்ரை பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, GRANNY 2ல எலக்ட்ரிக்கல் டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். நான் அந்த கிளவி வீட்டுக்கு ரீவிசிட் பண்ணி வேறு ஏதாவது எஸ்கேப் பண்ணிடலாம் தான் பார்த்தேன். பட் மெயின் டோர் எஸ்கேப் நான் பண்ணதே இல்லை. ஸோ அதனால் இன்னைக்கு என்ன கேம் ட்ரை பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, GRANNY 2 electrical door escape தான் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹெட்ஃபோன் மாட்டிக்கோங்க. உள்ளே போயிட்டு அந்த கிழவனும் கிழவி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ காய்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிழவியோட வீட்டில் தான் இருக்கேன். இந்த வீட்டில் அந்த கிழவி மட்டும் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் அந்த கிழவனும் கூடவே சேர்ந்துருப்பான். அதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய கடுப்பு. ஏன்னா அந்த கிழவி கூட என்னை எதுவும் பண்ண மாட்டேங்கிறா கைஸ். அந்த கிழவன் தான் அந்த தடியை வச்சு மண்டையிலே மட்டும் மட்டும் நடிக்கிறான். சரி ஓகே, போன டைம் வந்த மாதிரியே தான் இருக்குது வீடு, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓ, ஸ்பெஷல் கீ இருக்குது கைஸ், சூப்பர். எனக்கு தெரிஞ்சு எலக்ட்ரிக்கல் டோர் எஸ்கேப் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். என்னது, I need a hand wheel. Oh okay, hand wheel தேவைப்படுதான், எடுத்துகிட்டு வரேன். இந்த பெருசுங்க ரெண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆளை ரெண்டுத்தையும் காணுங்க, எங்கே போச்சுங்கன்னு தெரில. ஐயோ, பெல் சவுண்டு கேட்டுச்சே. இப்போ அந்த கிளவி வருவாளே. ஆ போகிறா போகிறா போகிறா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறா.
I see you.
கிளவா. ஏங்க நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த கிழவை கொஞ்சம் டேஞ்சரான ஆளு. வராங்க வராங்க, பின்னாடியா வராங்க. அப்பா நல்ல வேளை கதவு மூடிட்டு வந்து ஒளிஞ்சேன். செக்யூரிட்டி கீழே கழுத்துல மாட்டி சுத்துறான் பாருங்களேன். வெப்பன் கிடச்சுன்னு வைங்களேன், இவனை போட்டு தள்ளிட்டு அசால்ட்டாக எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா இவன் தூங்கும் போது தான் எடுக்கணும். போயிட்டானா? டே மொட்டை மொட்டையா. ஓ ஐயோ கைஸ், இந்த கிழவி இங்கே எப்படி கைஸ் வந்தா? நான் ஒன்றுமே பண்ணலையே. செக் பண்ண வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஆரம்பத்துலேயே ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. சரி, இன்னும் 4 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே எப்படியா அந்த வீட்டில் தப்பிக்க ட்ரை பண்ணுறேன். கீழே போயிட்டு வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
கைஸ் இன்னும் அந்த ஆக்டோபஸ் இதில் தான் கைஸ் இருக்குது. சரி ரைட், அது இங்கேயே இருக்கட்டும். இந்த போட்டை கொஞ்சம் பாருங்களேன். இந்த போட்டை பார்த்தாலே தப்பிச்சு போக முடியுன்ற நம்பிக்கையே இல்லை. முன்னாடி வேற கேட்டை போட்டு அடைச்சி வச்சுருக்கானுங்க. சரி ஓகே, டக் டேப் மட்டும் இருக்குது. ஆல்ரைட், வேறு எதுவும் இருக்க மாதிரி தெரில. பேட்லாக் கீ தேவைப்படுது. ஆல்ரைட், நான் கிடச்சுன்னா பேட்லாக் கீ எடுத்துகிட்டு வரேன். இந்த கிழவனும் கிழவி எங்கே இருக்காருங்கன்னு தெரில. இருங்க, இந்த ட்ராப் ஆன் பண்ணி விட்டோன்னு வைங்களேன், அதுங்க பெருசுக்கு ரெண்டும் கீழே வரும். அந்த கேப்பில் நம்ம மேலே ஓடி போயிடலாம். ஓகே, வராங்களா? ஆ, கிளவி வந்துட்டா. கிளவி பின்னாடி அந்த கிழவனு வருவான். ஆ, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சூப்பர். ஆ, இங்கே பாருங்களேன், எவ்வளோ செக்யூராக வச்சுருக்காங்க பாருங்களேன் அந்த டோரை. எலக்ட்ரிக்கல் ஷாக் வேறு கொடுத்து வச்சுருக்கானுங்க. சரி ரைட்டு, வேறு ஏதாவது இருக்கா? முதல்ல அந்த ஃபென்ஸை ஓப்பன் பண்ணுங்க கைஸ். டே கிழவா, கிளவி தாங்க வரா. கிழவு பின்னாடியா வரான் பாருங்க. சரியான காஜி பிடிச்ச கிழவியா இருப்பான்னு நினைக்கிறேன். ரைட், வெப்பன் மட்டும் கிடைக்கட்டும். இந்த கிழவை மண்டையிலே சொல்கிறேன் நான். ஸோ நண்பர்களே, இங்கே எதுவும் வெப்பன் ஸ்லாட் இருக்குது. ஆனால் வெப்பன் கீ கிடைக்கல. எனக்கு எப்படி கிடைக்காதுன்னு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் நான் நிறைய டைம் விளாண்டுருக்கேன். எனக்கு வெப்பன் கீ கொஞ்சம் டைம் தான் கிடச்சிருக்கு. யாரோ ஒருத்தர் நடந்து வராங்க கைஸ். டொக்கு டொக்குன்னு சவுண்டு மட்டும் கேட்குது. ஓ, கிளவி வராங்க, கிளவி வராங்க. ஏ கிளவி போயிட்டு இந்த வழியாக தாங்க வருவா. அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஓ, வந்துட்டா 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 வந்துட்டா. இவன் ஏன் இவ்வளோ பொறுமையாக நடக்கிறா? நம்மளை அடிக்கும்போது மட்டும் அவ்வளோ வேகமாக ஓடி வருவா கைஸ். சரி ரைட், உள்ளே போயிட்டு இந்த ஃபென்ஸை ஓப்பன் பண்ணி விடுவோம். பாருங்களேன், அந்த கிழவியோட ஃபோட்டோ இருக்குது. கூடவே ஸ்லண்ட்ரினாவும் இருக்கால. எல்லா வீட்லேயும் ஸ்லண்ட்ரினா இருக்காங்க. இது அந்த கிழவனோட ஃபோட்டோ. ரைட், இந்த இதுக்குள்ளே எதுவும் இல்லை. இந்த ஃபென்ஸை ஓப்பன் பண்ணி விட்ருவோம். சூப்பர் கைஸ், நம்மளோட முதல் லாக்கை ஓப்பன் பண்ணிட்டோம். ஆனால் அந்த கிழவனும் கிழவி பார்த்துட்டாங்க. நான் போய் ஒளிஞ்சிடுறேன் ஃபஸ்ட்டு. டே கிழவா, பார்க்கல பார்க்கல பார்க்கல. பாத். ஐயோ, ஏங்க அந்த கிழவனுக்கு கண்ணு தெரியுதுங்க. சரி, இன்னும் 3 நாள் தான் கைஸ் இருக்கு. ஓ, இங்க பாருங்களேன் எவ்வளோ செக்யூரா வச்சிருக்கானுங்கன்னு. மரக்கட்டை அடிச்சு வச்சிருக்கானுங்க. இவ்வளோ பெரிய கேட்டு போட்டு மூடி வச்சிருக்கானுங்க. இதுக்கு ஸ்பேனர் வேறு தேவைப்படுதா? ஓகே ஓகே, ஸ்பேனர் இருந்தால் நான் எடுத்துட்டு வரேன். Okay, I need a safe key. Right. டேய் கொடுங்கடா, எதுவுமே கொடுக்க மாட்றானுங்களே. ரைட், இந்த பாக்ஸ்குள்ளே பார்க்கல. ஓ, ஹெலிகாப்டர் மேனுவல் இருக்குது கைஸ். இது நமக்கு தேவைப்படாது, இருந்தாலும் எடுத்து வச்சுப்போம்.
ரைட். டேய் நீங்க தான் இருக்கியா? இவனை மறந்துட்ட பாருங்க. ஐயோ பெல் அடிச்சு காட்டி கொடுத்துட்டா கைஸ். அடா பாவிடே, போனா போது சின்ன பயலாச்சுன்னு பார்த்தா எங்க அந்த கிழவியை காணோம்? இந்நேரம் சாப்பாடு வைக்க வந்திருப்பாளே. ஓ போறாங்க போறாங்க போறாங்க. அது எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்களேன், மொச்சுக்கு மொச்சுக்குன்னு. வேற ஏதாவது இருக்கா இங்க? அந்த கிழவனோட ஃபோட்டோவை மட்டும் கொடுத்து வச்சிருக்கானுங்களே. டே வேற ஏதாவது வெப்பன் கிப்பன் கொடுங்கடா. ரைட்டு, ஸ்பேனர் தேவைப்படுது கைஸ். அங்கே பாருங்களேன், அந்த ஜந்து மட்டும் இவன் மட்டும் ஒரே மாதிரி இருக்கு. ஆமாம், தாத்தாவும் பேரனும் ஒரே மாதிரி தான் இருக்காங்கல்ல. ஸோ கைஸ், கீழ் ஃப்ளோர் ஃபுல்லாக தேடிட்டேன். வேறு எதுவும் எனக்கு கிடைக்கிற மாதிரி தெரில. மேல் ஃப்ளோருக்கு தான் போய் ஆகணும் இப்போ. ஸோ பெருசுங்க ரெண்டும் கீழே இருக்குது. நான் மேலே போயிட்டு வேறு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன். ஓ வெப்பன் இருக்குது கைஸ். சூப்பர், நமக்கு ஸ்டன் கன் கிடச்சிருக்கு. ரைட்டு. டே கிழவா, எனக்கு தெரிஞ்சு கிழவி தான் வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா கிராக் சவுண்ட் அவளுக்கு மட்டும்தான் கேட்கும். ஏ கிழவி, ஓ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. நல்லா முரட்டு கிழவியா இருக்கா. போ போ போ. இந்த கிழவியை போட்டு தள்ளனா அந்த கிழவனும் பின்னாடியே வருவானே. டே கிழவா, ஓ வராங்க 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 வராங்க. சாவுடா மொட்டை தலையா, என்னையவா அடிக்கிற? எப்படி படுத்து கிடக்கறான் பாருங்க. கிழவியோட கால்லயே படுத்திருக்கான். நவுறா கைஸ், அந்த கீ எடுக்க முடியுமான்னு தெரில கைஸ். இவன் வேற நவுற மாட்டேங்கிறான். ஆ கிளவி மறைஞ்சிட்டா. சூப்பர், நல்ல வேலை. செக்யூரிட்டி கீ எடுக்க முடியாதுன்னு நினச்சா நான் எடுத்துட்டேன் கைஸ். ரைட்டு. ஐயோ கிளவி வராங்க. அடி பாவி, இன்னும் உடனே வந்துட்டா. சரி போ. ஸோ நண்பர்களே, நான் இதை எடுத்துட்டேன். ஆல்ரைட், வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்துடலாம். ஆ க்ரௌபார் இருக்குங்க. சூப்பர். சரி ஓகே, வேறு எதுவும் இருக்க மாதிரி எனக்கு தெரில. இது இந்த கிழவனோட எஃப்எம் தானே? இந்த கப்போர்டு ஓப்பன் பண்ணல. ஓ டோர் லாக் இருக்குது கைஸ். நான் GRANNY 2 நிறைய டைம் விளாண்டுருக்கேன். பட் இந்த டோர் லாக் எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரில. உங்கள் யாருக்கா தெரியும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. செக்யூரிட்டி ரூம் வந்துட்டோம் கைஸ். அப்பாடா, ஒரு வழியாக செக்யூரிட்டி ரூம் ஓப்பன் பண்ணியாச்சு கைஸ். போட் கீ இருக்குது. சூப்பர் கைஸ், நமக்கு போட் கீ கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம போட் எஸ்கேப் பண்ண போகிறது இல்லை. சரி ஓகே, அது அங்கேயே இருக்கட்டும். அந்த கிழவனும் கிளம்பி வந்துட போகிறாங்க. Something is blocking the store. Okay guys, நமக்கு ஹேண்ட் வீல் கிடச்சிருக்கு. இது தேவையான ஒரு பொருள் தான், இங்கேயே இருக்கட்டும். வேறு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓ இந்த பெட்டியை மட்டும் ஏன் இவ்வளோ செக்யூராக வச்சுருக்கானுங்க? இந்த பெட்டிக்குள்ளே வேற என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். நான் வரும்போதெல்லாம் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினப்பேன். பட் நான் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணதில்லை.
சூப்பர். இதில் ஒன்றும் இல்லை. I need a crowbar. Okay, crowbar கிச்சனில் தான் இருக்குது, அதை நான் எடுத்துகிட்டு வரேன். டே கிழவா, குறுக்க கிறுக்க வந்துடாதடா. வா, க்ரௌபார் எடுத்துட்டேன் கைஸ். யாரும் இல்லை, கிளம்பலாம். ஃபஸ்ட்டு இந்த பக்கத்தை ஓப்பன் பண்ணி விட்டு போயிடலாமா? உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தலாம். என்ன இருக்குது என்ன இருக்குது? ஓ, டோர் ஹேண்டில் இருக்குது கைஸ். சூப்பர் கைஸ், இந்த டோரில் ஃபிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்ச நேரத்துக்கு இங்கே இருக்கட்டும், நான் வந்து எடுத்துக்கிறேன். அந்த கிழவி வேறு எங்கே சுற்றிட்டு இருக்கான்னு தெரில. ரைட்டு. ஓ, கேஸ் can இருக்குங்க கைஸ். இந்த கேஸ் can வச்சு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ரூமில் என்ன இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஓ, நமக்கு ஸ்பேனர் கிடச்சிருக்கு கைஸ். ஓகே, இதோட 3 லாக் ஓப்பன் பண்ணிடலாம் நம்ம. சரி ஓகே, இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. ஓ, கட்டிங் பிளேயர் இருக்குது கைஸ். ஸோ நண்பர்களே, நமக்கு கட்டிங் பிளேயரும் கிடச்சிருச்சு. ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏங்க, யாரோ வர மாதிரியே சவுண்ட் கேட்குது எனக்கு. அந்த கிழவன் மேலே சிசிடிவி கேமராவில் பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆ, வராங்க வராங்க வராங்க. டே கிழவா, ஓ அங்கே என்ன தெரியுதுன்னு பார்த்துட்டு இருந்தான். நான் மேலே போயிட்டு டோரில் இருக்க லாக்கை ரிலீஸ் பண்ணி விட்றேன். 1 2. சூப்பர் கைஸ், ரெண்டுத்தையும் கழட்டி விட்டாச்சு. இன்னும் நிறைய லாக் இருக்குல்ல. ஸோ ஸ்பேன் எடுத்துகிட்டு கீழே போகிறேன். அந்த கிழவன் வராமல் இருந்தால் நல்லது. ஓ, போகிறாங்க போகிறாங்க. சூப்பர். ஸோ கைஸ், இதை கழட்டி விட்டுறலாம். ரைட்டு, அதை கழட்டிட்டேன். ஸோ கைஸ், மொத்தமாக 2 லாக் ஓப்பன் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். பேட்லாக்கியும் டோர் ஹேண்டிலும் தேவைப்படுது. நான் எடுத்துகிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி மேலே போகலான்னு பார்த்தா அந்த கிழவை வேறு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். இப்போ மேலே போனால் அடிப்பாவன். ஓகே, இந்த தண்ணியை திறந்து விட்டா தான் கைஸ் நம்ம அந்த பக்கம் போக முடியும். ரைட்டு, தண்ணி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போகலாம். ஐயோ, ஆ கிளவி, என்னடா சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா அந்த கிளவி எதிரில் விட்டாங்க. ஏ கிழட்டு பயவுள்ள, ட்ராப் வேற போட்டு வச்சுட்டு போயிருக்கா. வரும்போது போகும்போது மாட்டிக்கிட்டா என்ன கைஸ் பண்ணுறது? டே கிழவா, எதிரில் வந்துடாதடா. ஓகே. ஓ கிழவிங்க, இந்த கிழவன் தானே மேலே சுற்றிக்கிட்டு இருந்தான். ஓகே, ஏதோ சவுண்டு கேட்டுச்சுன்னு நினைக்கிறேங்க. டொக்கு டொக்குன்னு ஓடிட்டு இருக்கா. ஓ ஓ, கிழவன் மேலே தோறான். கிழட்டு பயவுள்ள.
Okay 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 okay. ஓ கிளவி, ஏங்க இந்த கிழவை பின்னாடி இந்த கிழவி முன்னாடிங்க. சரி, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்கேன் கைஸ்.
I'm hungry.
டே சோத்துக்கு சத்த கிழவா, அப்புறம் என்ன துரத்திட்டு இருக்க, போய் சாப்பிட வேண்டியதுன்றா. நான் இப்போ அந்த பக்கம் தான் போகணும் டோர் ஹேண்டில் எடுக்கிறதுக்கு. ஆனால் அந்த கிழவன் அப்படி போயிட்டான். ஓகே, கிளாஸ் யூஸ் தான் இருக்குங்க. Right, okay guys, door handle எடுத்துட்டேன். கரண்ட் சப்ளை வேறு கட் பண்ணணும். கீழே இருக்க அந்த கட்டிங் பிளேயரு. ஆ வரா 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 வரா. ஐயோ வரல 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 வரல. அப்பாடா, நல்ல வேலை கைஸ், சூப்பர். ஆ சவுண்டு வேறு கேட்டுருச்சே. எங்க அடிக்கடி கிராக் சவுண்டு கேட்குதுங்க இந்த வீட்டில். போயிட்டா, நம்ம போயிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அந்த டோர் ஹேண்டில். Okay super. இப்போதைக்கு ஓப்பன் பண்ண முடியாது. இந்த கரண்ட் சப்ளையை கட் பண்ணிட்டு இந்த ஃபென்ஸை வேறு ஓப்பன் பண்ணி ஆகணும். கட்டிங் பிளேயர் கீழே தான் வச்சேன்னு நினைக்கிறேன், அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, ஸோ நண்பர்களே, கட்டிங் பிளேயர் கிடச்சிருச்சு. கிளவி வந்துட்டா. அந்த கிழவனை காணோங்க. ஓ, கிழவனு வரான், கிழவனு வரான். ரைட்டு ரைட், அப்பாடா, கரண்ட் சப்ளைவே கட் பண்ணியாச்சு. சூப்பர். இதுக்கு மேலே அது தேவையில்லை, நான் கிளம்புறேன். வேற என்ன கேஸ் பண்ணணும்? டோர் ஹேண்டில் போட்டாச்சு, மரக்கட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. பேட்லாக்கி வேணும்ல? ஆமாம் கைஸ், பேட்லாக்கி தேவைப்படுது. பேட்லாக்கி நான் இங்கே ஃபுல்லாக தேடிட்டேன், ஆனால் எனக்கு பேட்லாக்கியே கிடைக்கலையே. இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் தேடி பார்க்கலாம். ரைட்டு, வெப்பன் எடுத்து இந்த கிழவனும் கிளவியும் முதல்ல போட்டு தள்ளுவோம். ஓகே, எஸ், வந்துட்டேன் கைஸ். நண்பர்களே, நமக்கு ஷார்ட்கட் கிடைச்சிருச்சு. எங்கே காணோம்? நம்மகிட்ட கன் இருக்கும்போது தான் அந்த கிளவியும் கிழவனும் எங்கேயா போய் தொலைஞ்சிருவானுங்க. இப்போ வருவாள்ல அந்த கிழவி. வா வா வா. ஆ வரா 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 வரா. சாவு. அப்பா, கிளவி அவுட்டு. டே கிழவா, உன் பொண்டாட்டியை போட்டு தள்ளிட்ட, நீ எங்கடா இருக்க? ஓ ஐயோ, இந்த பக்கம் வந்துட்டானா? மொட்டை தலையா, கொஞ்ச நேரத்தில் பக்குன்னு ஆயிடுச்சு கேஸ் எனக்கு. இதை எடுத்துகிட்டு போய் போட்டு அந்த கூண்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சூப்பர். பேட்லாக்கி மட்டும் கிடச்சிருச்சுன்னு வைங்களேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே, அந்த குழந்தை அங்கே தூங்க போகுது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்குள்ளே வச்சிடலாம். சூப்பர். சீக்கிரமாக போய் எடுக்கணும் கைஸ், இல்லைன்னா அதை துரத்திட்டு வந்துடும். ஹெலிகாப்டர் கியா? டேய், நான் ஹெலிகாப்டர் எஸ்கேப்பே பண்ண போகிறது இல்லடா. ஐயோ, துரத்திட்டு வருதே. டேய், உனக்கு நான் தான்டா சாப்பாடு வச்சேன், என்னையே துரத்திட்டு வர? ஒரு மனுஷ குழந்தை எப்படி நாய் மாதிரி கட்டி போட்டு வளர்க்குறா பாருங்களேன். ஆனால் பார்க்கறதுக்கு அது மனுஷ குழந்தை மாதிரி இல்லைங்க. கைஸ், நான் எல்லா இடத்துலையுமே தேடிட்டேன், பேட்லாக்கி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. ஸோ இது வரைக்கும் நீங்கள் கேமை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் எந்த இடத்த மிஸ் பண்ணியிருக்கேன்னு.
மேலே போயிட்டு செக் பண்ணிடலாம் கைஸ். இங்கே போட் கீ தான் இருக்குது. ஆல்ரைட், வந்துட்டேன். ஓ, ஹேண்ட்வீல் இருக்குங்க. சரி ஓகே, எப்படியும் நம்ம இந்த லாக்கை ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். ஹேண்ட்வீல் எடுத்துகிட்டு கீழே போயிடலாம். பெருசுங்க ரெண்டும் எங்கே இருக்குன்னு தெரியலையே. டே கிழவா, நீ எங்கங்க? அங்கே இருக்காளா? அந்த மூலையிலேருந்து இவ்வளோ தூரம் பார்த்துருக்கா பாருங்க. சரி, ட்ராப்புக்கு இது எங்கேயா போட்டு வச்சிருக்க போறா. வராளா? ஐயோ, பின்னாடியே வந்துட்டாங்க. என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக துரத்திட்டு வரா? எம்மா தாயே, அந்த பேட்லாக்கியை கொடுமா. எவ்வளோ வேகமாக போகிறா பாருங்க. இந்த ஹேண்ட்வீல் மட்டும்தான் இருக்குது. இதை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டோம்னு வைங்களேன், நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பேட்லாக்கி எனக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. ஓ கிழவா, கிழவ வந்துட்டாங்க, கிழவ வந்துட்டாங்க. சி, ஒன்று போனால் ஒன்று வந்துடுது கைஸ். டே மொட்டை தலையா. ஐயோ வராங்க. இந்த பக்கம் கிளவி. சி, ஐயோயோ, எறா எறா எறா. Okay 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 okay, weapon கிடச்சிருச்சு. ஆ, கிளவி அவுட்டு. ஓ, அந்த கிழவன் கொடுத்தா ஒன்று. ஏடா இன்னும் ரெண்டே நாள் தானே இருக்கு. ஆனால் மோஸ்ட்லி நம்ம எல்லா லாக்கையும் ஓப்பன் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். கைஸ், நான் கடைசியாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஷார்ட் கன் எடுத்துகிட்டு போயிட்டு மேலே ஒரு பெட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, செக்யூர்டா. அந்த பெட்டிக்குள்ளே தான் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீட்டில் எல்லாத்தையுமே தேடியாச்சு கைஸ், அது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. ரைட்டு, எனக்கு எப்படியும் ஷார்ட் கன் புல்லட் கிடைக்கிற மாதிரி தெரில, அதனால தான் ஸ்டன் கன் எடுத்துட்டேன். கைஸ், அந்த பாக்ஸ்குள்ளே தான் ஸ்லெண்ட்ரினாவோட புருஷனை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு. நான் கூட அந்த ஸ்டன் கன்னை வச்சு ஓப்பன் பண்ண முடியாதுன்னு நினச்சேன், பட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆல்ரைட், செயின்லாம் வேறு போட்டு கட்டி வச்சுருக்கானுங்களே. நான் போட்ட இடத்துல தான் அந்த கட்டிங் பிளேயர் கிடக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் இருக்குது. ஆனால் அது கிழவனோ கிளவையோ யாரோ ஒருத்தங்க வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டோம் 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 வந்துட்டோம். சூப்பர். ரைட்டு. ஓ, என்ன உடச்சிக்கிட்டு வெளியே வந்து விழுகுறான். டேய், இவன் தான் கைஸ் நோஸ்ஃபெராட்டு, சரீரோட புருஷ. இவனும் பேய் மாதிரி தான் இருக்கான்ல. இவன் எனக்கு தெரிஞ்சு வேம்பயர்னு நினைக்கிறேன். நான் GRANNY 4 விளையாடி இருக்கேன். சேஃப் கீ இருக்குங்க. டேய், நான் பேட்லாக்கி கேட்டேன். ஓகே ஓகே, இதை திறந்தாதான் பேட்லாக்கி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயும் கிடைக்கலன்னு வைங்களேன், நம்மளால இந்த வீட்டை விட்டு வெளியே போகவே முடியாது கைஸ்.
You cannot hide.
ஓ, ரெண்டு பெருசுங்களும் அந்த பக்கம் போயிடுச்சுங்க. இதுதான் கரெக்டான டைமு, ஓடிடலாம். ஓகே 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 கைஸ், ட்ராப்பில் மாட்டிடாதடா. சூப்பர். ஸோ கைஸ், இது வரைக்கும் வந்துட்டேன். Padlock key padlock key padlock key. ஓ, பேட்லாக்கி கிடச்சிருச்சு கைஸ், சூப்பர். ஸோ நண்பர்களே, நமக்கு பேட்லாக்கி கிடச்சிருச்சு. ரைட்டு, சூப்பர் கைஸ். எப்படியோ கைஸ் இந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துட்டேன். எவ்வா டே கிழவா கிளவி வெளிய நின்று தேடிட்டு இருக்கு பாருங்களேன். The end. இதே மாதிரி நல்ல கேம்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கண்டிப்பாக அதை நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமெண்ட்ல கழுவி ஊத்துறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ கைஸ், டாடா, போயிட்டு வரேன்.